சென்னை வடபழனியில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் வைர வியாபாரியை கட்டி போட்டு வைரக்கல் கொள்ளையடிக்கப்பட்டது. இதில் மீட்கப்பட்ட வைரக்கல் போலியானது என்றும் போலீசார் ஏமாற்றிவிட்டனர் என்றும் பாதிக்கப்பட்ட வைர வியாபாரி கமிஷனர் அலுவலகத்தில் பரபரப்பு புகார் மனு கொடுத்துள்ளார். சென்னை அண்ணாநகர் பதினேழாவது தெருவில் வசித்து வருபவர் சந்திரசேகரர். பிரபல வைர வியாபாரியான இவர் பழமையான வைரக்கல் ஒன்றை தன்னிடம் வைத்திருந்தார். அந்த வைரக்கல் இருபத்தி மூன்று கோடிக்கு விற்பனைக்கு விலை பேசி வந்தார். அந்த வைரக்கல்லை வடபழனியில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் வைத்து விற்பதற்கு சந்திரசேகரர் நான்கு ஏஜெண்டுகளுடன் பேரம் பேசியிருக்கிறார். அப்போது வைரக்கல்லை வாங்குவதற்காக வந்திருந்த நான்கு ஏஜெண்டுகளும் திடீரென கொள்ளையர்களாக மாறினார்கள். வைர வியாபாரி சந்திரசேகரர் நட்சத்திர ஓட்டலில் உள்ள ஒரு தனி அறையில் கை கால்களை கட்டி போட்டுவிட்டு வைரக்கல்லை கொள்ளையடித்து சென்று விட்டனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக சந்திரசேகரன் கொடுத்த புகாரில் வடபழனி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். வைரக்கல்லை கொள்ளையடித்துச் சென்ற அருண் பாண்டியராஜ், ஜான் லாய்ட் விஜய், ரத்தீஸ் ஆகிய நான்கு பேரும் தூத்துக்குடியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து வைரக்கல் மீட்கப்பட்டது. கைதான நான்கு பேரும் சென்னை அழைத்து வரப்பட்டு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. வைர வியாபாரி சந்திரசேகரர் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் பரபரப்பு புகார் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். அந்த புகார் மனுவில் கொள்ளையர்களிடமிருந்து போலீசார் மீட்டு தந்த வைரக்கல் உண்மையான வைரம் இல்லை என்றும் அது போலியானது என்றும் தெரிவித்துள்ளார். இது பற்றி வடபழனி போலீசாரிடம் கேட்டபோது அவர்கள் தன்னை மிரட்டுவதாகவும் உண்மையான வைரக்கல்லை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவர் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இந்த புகார் மனுவை பெற்ற கமிஷனர் அலுவலக அதிகாரிகள் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இது குறித்து உயர் போலீஸ் அதிகாரிகள் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. வைரக்கல்லை மீட்ட வடபழனி போலீசார் கூறும்போது, கொள்ளையர்களிடம் இருந்து மீட்கப்பட்ட வைரக்கல்லை கோர்ட்டில் ஒப்படைத்து விட்டோம் என்றும் சந்திரசேகர் கொடுத்த புகாரில் எங்களுக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் தெரிவித்தனர். சந்திரசேகர் எழுப்பியுள்ள இந்த புகார் சென்னை போலீஸ் வட்டாரத்தில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சந்திரசேகருக்கு இந்த வைரக்கல்லை கொடுத்தது மதுரையைச் சேர்ந்த அவரது நண்பர் ஆவார். அவருடைய நண்பரிடமும் இது பற்றி விசாரிக்க போலீஸ் திட்டமிடப்பட்டுள்ளனர்.